ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 2024க்கான நம்மளுக்கு ipl டேட்டை வந்துட்டு நம்மளுக்கு ipl நிர்வாகம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மார்ச் 22ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதா வந்துட்டு நம்மளுக்கு ipl நிர்வாகம் சொல்லிட்டாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 21 மேட்சுக்கான அட்டவணை மட்டும்தான் மொதல் வெளியிட்டிருக்காங்க. ஏன் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாடாளுமன்ற தேர்தல் வரனால அதை கவனத்தில் கொண்டு நம்மளுக்கு ipl நிர்வாகம் முதல் 21 போட்டிகளை மட்டும் அட்டவணையாக வெளியிட்டிருக்காங்க. அந்த அட்டவணையை நான் உங்களுக்கு வீடியோவை ஷோ பண்ணிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முதல் மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச்சில் எந்தெந்த டீம் விளாடுது அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னையில் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நடக்க போகுது. அதில் நடப்பு சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமும் பெங்களூரு அணியும் மோதுது. இந்த ரெண்டு டீம் தான் மோதுது. மார்ச் 22ல் நடக்க போகிற ipl போட்டிகளை எந்தெந்த சேனலில் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனலில் வந்துட்டு நம்மளுக்கு நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் மொபைலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜியோ சினிமா ஆப்பில் வந்துட்டு நம்மளுக்கு இலவசமாகவே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா 74 போட்டிகள் வந்துட்டு ipl நடத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ஆண்டும் நடக்க போகிறதா வந்துட்டு நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடந்த ஆண்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 60 நாட்களில் வந்துட்டு இந்த போட்டி நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு எத்தனை நாட்கள் நடைபெறும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 67 நாட்கள் நடைபெறதா நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் ஃபஸ்ட்டு மேட்ச்சு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் எதிர்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் சென்னை அணி எந்தெந்த டீமில் வந்துட்டு எதிர்கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மார்ச் 22ல் வந்துட்டு சென்னை விசஸ் பெங்களூரு வந்துட்டு மோதுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச் 26ல் வந்துட்டு சென்னை விசஸ் குஜராத் வந்துட்டு மோதுறாங்க. மார்ச் 31ல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னையும் டெல்லி கேபிட்டலும் வந்துட்டு நம்மளுக்கு அணியும் விளாட்றாங்க. அதுக்கப்புறம் ஏப்ரல் 5ஆம் தேதி பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னை அணியும் ஹைதராபாத் அணியும் இன்னும் மோத போகிறாங்க. இது இந்த எல்லா போட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 6:30க்கு ஸ்டார்ட் ஆகும். 6:30க்கு ஸ்டார்ட் ஆகி 7 மணிக்கு மேட்ச்சு டாஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நடப்பு ipl வந்துட்டு மொத்தம் நம்மளுக்கு 10 டீம் இருக்குது. 10 டீம் எந்தெந்த டீம் அப்படின்னு பார்த்தோம்னா, Mumbai Indians, Kolkata Knight Riders, Chennai Super Kings, Punjab Kings, Delhi Capitals, Rajasthan Royals, Sunrisers Hyderabad, Lucknow Super Giants, Royal Challengers Bengaluru, அப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக குஜராத் டைட்டன்ஸ். இந்த 10 அணிகள்லாம் வந்துட்டு இந்த ipl வந்துட்டு மோதுறாங்க. இது வந்துட்டு 67 நாட்களில் இந்த 10 அணியும் மோதி ஃபைனல் யார் வராங்க, வெற்றி பண்ணுறாங்கன்றதை நம்ம இனிமேல் டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்த்துருவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.